நேர்களே, இன்றைய வாஸ்துவில் நம்முடைய வாரிசுகளுக்கு திருமணம் நடந்து விட்டது, சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கல்யாணம் ஆகி நாலு வருஷம், அஞ்சு வருஷம், எட்டு வருஷம் ஆயிடுச்சு, குழந்தையே பிறக்கவில்லையே, இது ஒரு குறை. ஏன் வாரிசு பிறக்கவில்லை? இதுக்கும் வாஸ்துவுக்கு என்ன சம்பந்தம் இருக்கின்றது? என்ன செய்தால் இவர்களுக்கு நல்ல வாரிசு உருவாகும்? பாருங்க, வாரிசு என்று சொல்லும் பொழுது சுக்கிரன் சுக்கிரன் ஒரு மனிதன் உடம்பில் நல்லா இருக்க வேண்டும். சில பேர் பார்க்குறது நல்லா இருப்பாங்க, ஆனால் அவர்களுக்கு விந்து ப்ராப்ளம் இருக்கும். சுக்கிரனின் திசை தென்கிழக்கு திசை. Subject to subject, point to point. சுக்கிரனின் திசை தென்கிழக்கு திசை. தென்கிழக்குல தான் சுக்கிரன். எப்பொழுதுமே நீங்கள் எந்த வீட்டில் வாழ்ந்தாலும், இப்போ ரூம்கெல்லாம் சொல்லுவேன், ஃபஸ்ட்டு சாதாரணமாக ஃபஸ்ட்டு வீடு, அந்த வீட்டுக்கு வாசல் தென்கிழக்கு இருக்கக்கூடாது. அதுவும் கிழக்கு சார்ந்த தென்கிழக்கு இருக்கவே கூடாது. தெற்கில் தென்கிழக்கு இருக்கலாம். தென்கிழக்கு சவுத் சவுத் ஈஸ்ட் இருந்து உங்களுடைய பெட்ரூம் தென்கிழக்கில் இருந்தால் அல்லது வட வட மேற்கில் இருந்தால் அந்த ரூமில் உங்கள் பெட்டு வடமேற்கு நார்த் நார்த் வெஸ்டில் இருந்தால் அதுலேயும் உங்கள் பெட்ரு நார்த் வாலில் நார்த் வெஸ்ட் கார்னரில் இருந்தால் அந்த ரூமுக்கு வாசல் தென்கிழக்கு இருந்தால் உங்களுக்கு வாரிசு இருக்காது. கிழக்கு வாசல் வீடு, கிழக்கு அகலம் கம்மியாக அதே வாட்டில் வீடு இருக்குது, சவுத் வெஸ்டில் ரூம் இருக்குது, ஆனால் ரூம் டைட்டாக இருக்குது, பெட்டு போட்ட பிற்பாடு ரூம் டைட்டாக இருக்குது. அந்த ரூமுக்கு ரூமுக்கு சவுத் ஈஸ்டில் நீங்கள் அல்மாரி வச்சிட்டீங்க, வெயிட்டான பொருள் வச்சிட்டீங்க, அப்பொழுது உங்கள் உடம்புல விந்தில் சுக்கிரன் அஸ்தமாக இருக்கும். பல டாக்டர்கிட்ட போனால் அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஸ்பாமில் வந்து உயிர் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பொழுது உயிர் அணுக்கள் இல்லாமல் இருக்கும் பொழுது உங்களுக்கு வாரிசு உருவாகாது. அதுக்கப்புறம் வீட்டுக்கு தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி இருக்கக்கூடாது. அக்னேய ஸ்தலம், அக்னேய ஸ்தலம் தான் நம்மளை வந்து ஜூலியன் பண்ணும், மனசில் வந்து ஜில் சில் ஆகும். ஆனால் அந்த இடத்துல தண்ணி வந்துடுச்சுன்னா கோபம் வரும், சோம்பேறித்தனம் வரும், ஸ்பீடு குறைஞ்சிடும். அப்பொழுது விந்து லாஸ் ஆகும், நம்முடைய ஆண்மை தன்மை குறையும் என்று சொல்லலாம். ஆண்மை தனம் குறைஞ்சு விட்டால் வாரிசு உருவாகிறதில் பிரச்சனை இருக்கும். என்ன சார் செய்யலாம்? கண்டிப்பாக சொல்கிறேன், பரிகாரம் சொல்கிறேன், இருங்க. நீங்கள் இன்னொன்று கவனிக்க வேண்டும். நீங்கள் படுக்கிற ரூமில் பெட்டுடைய சைஸ் அன்ஈவனாக இருக்கக்கூடாது. பெட்டு பார்த்தா அழகாக இருக்கணும், பெட்ஷீட் நல்லா இருக்கணும், ரூமுடைய கலர் இன்டீரியர் வந்து அட்ராக்டிவாக இருக்கணும். டார்க் ப்ளூ, ப்ரௌன் இருக்கக்கூடாது. நீங்கள் உங்களுடைய கலர், உங்களுடைய கலர் மீன்ஸ் what, துணியுடைய கலர் எப்பொழுதுமே பிளாக் யூஸ் பண்ணக்கூடாது. அதிகமாக பிளாக் யூஸ் பண்ணால் விந்து லாஸ் ஆகும். பெண்களுக்கு விசேஷமாக ஒன்று சொல்கிறேன், வாரிசு உருவாகலை அப்படின்னு சொல்லும்போது ஆணை சொல்லிட்டு பெண் ஒரு வீட்டுக்கு பிரதான வாசன் கிழக்கில் தென்கிழக்கு, படுக்கிற room west of north west இருந்து இவங்க படுக்கிறதே மேற்கில் தலை வச்சு கிழக்கில் கால் வச்சு படுத்தால் சூரிய தோஷம் உருவாகும். சூரிய தோஷம் உருவாக்கும் பொழுது கர்ப்பம் தங்கிட்டாலும் அந்த கர்ப்பம் அஞ்சாவது மாதம் ஆறாவது மாதம் இல்லைன்னு பிறந்த குழந்தை இறக்குற வீடு அந்த மாதிரி இருக்கும். ஒரு கிழக்கு, கிழக்கில் கிழக்கு, இன்னொரு கிழக்கில் கிழக்கு, அதுவும் தென்கிழக்கு, இதுவும் தென்கிழக்கு, ரெண்டாவது வாசல். சில பேர் வீட்டில் வடகிழக்கு இருக்காது, பேசேஜ் வீடாக இருக்கும். பேசேஜ்னால் ஒரு சின்னதாக ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு ஒரு வழி விட்டுருப்பாங்க, அது தென்கிழக்கில் இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய வீடாக இருக்கும். அந்த வீட்டில் கீழே வடகிழக்கில் டாய்லெட் இருந்தால், அங்கேயே தென்கிழக்குலேயே படிக்கட்டு இருந்தால் சீக்கிரம் வாரிசே உருவாகாது. இன்னொன்று, வீட்டின் கிராமப்புறத்தில் இருக்கிற எல்லோருக்கும் சொல்கிறேன், வீட்டுக்கு தென்கிழக்கிலோ தெற்கு திசையிலையோ உங்களுக்கு வேப்பம் மரம் இருக்கக்கூடாது. வேப்ப மரம் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன் தோஷம் உருவாகுது என்று அர்த்தம்.
அது செவ்வாயை குறிக்கும். செவ்வாயை குறிக்கும் பொழுது சுக்கிரனை சாவடிச்சிடும், வாரிசே இருக்காது, வாரிசு இல்லாமல் போயிடும். இன்னொன்று, தத்துக்கு போகிற சொத்துக்கள், தத்துக்கு போகிற சொத்துக்கள், தத்துக்கு போகிற சொத்துக்கள் என்று சொல்லும் பொழுது வாரிசு இல்லைன்னு நம்ம சொத்தெல்லாம் தத்துக்கு போயிடும் இல்லையா? அவர்கள் வீட்டில் இருக்கிற தோஷம்தான் இந்த வாரிசு உருவாகிற தோஷம். மேற்கில் வாசல், மேற்கில் வடமேற்கில் பெரிய வாசல், வடமேற்கில் பெரிய வாசல் என்ட்ரி, தென்கிழக்கில் போய் படுக்கிறது அப்படின்னா இவனுக்கு வாரிசே இருக்காது. இந்த மாதிரி பல தோஷங்கள் இருக்குது. என்ன செய்ய வேண்டும்? எப்பொழுதுமே கிழக்கு சாய்ந்த தென்கிழக்கில் வாசல் அமைக்கக்கூடாது. பரிகாரம் நம்பர் ஒன். பரிகாரம் நம்பர் டூ, வீட்டுடைய colour light colour, off white colour இருக்க வேண்டும். நீங்கள் எப்பொழுது வடமேற்கு ரூமில் படுக்கலாம். ஆனால் உங்களுடைய தலை யாருக்கு வாரிசு இல்லையோ, கல்யாணம் சீக்கிரம் ஆயிடுச்சு, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகலை இல்லையா, கல்யாணம் ஆயிடுச்சு ஆனால் குழந்தை இல்லை இல்லையா, அப்பொழுது நீங்கள் கிழக்கில் தலை வச்சு படுக்கணும். கணவன் மனைவி ரெண்டு பேரும் கிழக்கில் தலை வச்சு படுக்கணும். எந்த திசை ரூம் இருந்தாலும் கிழக்கில் தலை வச்சு படுத்தா உங்களுக்கு சீக்கிரம் வாரிசு உருவாகும். படுக்கிற ரூமில் ஸ்ப்ரே அல்லது ஏதாவது ஒரு வாசனை திரவியம் வைக்க வேண்டும். கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணுங்க, சுக்கிரனுடைய இது தாக்கம் நல்லாயிருக்கும். இந்த பாகத்தில் கையில் ரைட் ஹேண்டில் இந்த பாகத்தில் நல்ல நெய் அல்லது ஏதாவது சென்ட்டை தினமும் பூசிக்கொள்ள வேண்டும். கொஞ்சம் ஒரு சும்மா ஒரு டொட் டாட் வச்சு அப்படியே பூசிங்க ரெண்டு பக்கமும். அதுவும் ரைட்டில் ரெண்டு பேரும் கணவன் மனைவி. அதுக்கப்புறம் தெய்வ பரிகாரம் சொல்கிறேன். ஆனால் இது வந்து ஜோசிய பரிகாரம், ஏன்னா வாஸ்துலேயே சொல்கிறேன். கொஞ்சம் தயிர் எடுத்துட்டு தினமும் தலை குளிக்கும்போது தயிரை யூ தலையில் யூஸ் பண்ணுங்க. முடிஞ்சால் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாயந்தரம் அரச மரத்தை பூஜிங்க. அரச மரத்துக்கீழே விநாயகர் இருந்தால் அதே அதையும் பூஜிங்க. வீட்டில் சமையல் மேடைக்கு கீழே தண்ணி வர வரக்கூடாது. நீங்கள் படுக்கிற ரூமுக்கு தென்கிழக்கில் தென்கிழக்கில் ரூமில் படுக்கிற சவுத் ஈஸ்ட் ஆஃப் your ரூமில் எந்த பாரமும் இருக்கக்கூடாது. அதேபோல் வீட்டின் தென்கிழக்கில் தண்ணீர் தொட்டி, கிணறு, போரிங் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இல்லாமல் இருந்தால் நீங்கள் ரொம்ப சீக்கிரம் குழந்தை வாரிசு உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அந்த குழந்தை கூட விளையாடி சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.